All welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ஒரு குட்டி ஷாப்பிங் வீலாக் இதில் பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னா நான் என்னென்ன ஷாப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளாஸ் பாட்டில், நம்ம இதை மாதிரி வந்து நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அவங்க வந்துட்டு இதை மாதிரி ஊற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு நீங்கள் பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அங்கே இந்த மாதிரியான பாட்டில்ஸ் இருக்கும். இதை வந்துட்டு இந்த இடத்த இப்படி தூக்கிட்டு அண்ட் இதை இப்படி பண்ணிக்கலாம், பண்ணி அந்த மாதிரி ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம இந்த கோலி சோடா குடிப்போம் இல்லையா, அதோட நாபு மாதிரி தான் இதோட நாபுமே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வச்சா இது வந்து ஏர் டைட்டாக நல்லா வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிக்கும். க்ளோஸ் பண்ணுறதுமே வந்துட்டு இதை நீங்கள் இப்படி வச்சுட்டு இந்த இடத்த ஒரு ப்ரெஸ் கொடுத்தா லாக் ஆகிடும். ஸோ இது வந்து நல்ல வெயிட், கிட்டத்தட்ட ஒரு 1 லிட்டர் வந்து இந்த இது பிடிக்கும். ஸோ இதை வந்து நம்ம தூக்கி குடிக்க முடியாது அப்படிங்கிற ரீசனுக்காக குட்டி பசங்களுக்கு நான் வந்துட்டு குட்டியாக ஒன்று வாங்கினேன். ஸோ அதுவும் இது சேம் தான், அதே மாதிரி தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு பசங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து ஹாஃப் லிட்டர் பசங்களுக்காகவும் பெருசு வந்து எங்களுக்காகவும் வாங்கினோம். பட் இதை மாதிரி நீங்கள் வந்துட்டு பாட்டில் வாங்கினீங்கன்னா நீங்கள் இதில் தண்ணி குடிச்சு பாருங்கள். மற்றதில் குடிக்கிறதுக்கும் இதில் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். தண்ணியோட டேஸ்ட் நல்லா தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீல். ஸோ அதனால் எப்போவுமே நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் மட்டும் தான் தண்ணி குடிக்கிறோம், வேறு எந்த பாட்டிலையும் குடிக்கிறது இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் இது வந்து இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா அட் ஹோமில் நான் வந்து வாங்கினேன். ஸோ அட் ஹோமில் அட் the same time வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் வாங்கினேன். இது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது தான், பட் என் பொண்ணு கேட்டா அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பிளேட் பிரின்சஸ் வந்து போட்ட டிஸ்னி பிரின்சஸோட ஒரு பிளேட் வந்து வாங்கினேன். ரெண்டு சைட் டிஷ் வைக்கிற மாதிரி. அண்ட் இது நம்ம எல்லாருமே பார்த்த ஒரு பிளேட்டு தான். ஸோ அந்த பிளேட்டோட நான் வந்துட்டு ரெண்டு கப்ஸுமே வாங்கினேன். ஸோ நல்ல பெரிய கப்பு தான் இது, நல்ல தாராளமாக பெருசாக ஒரு நிறைய பால் ஊற்றி குடிக்கலாம். ஸோ இது வந்து ஒன்று வந்து பையனுக்கு ஸ்பைடர் மேன் போட்டும், இன்னொன்று வந்து பொண்ணுக்கு வந்து பிரின்சஸ் ஃப்ரோசன் வந்து இருக்கிற மாதிரியான கப்ஸ் வந்து ரெண்டு வாங்கினேன். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம காஃபி குடிப்போம் இல்லையா நார்மலாக, அதை மாதிரியான கப்ஸ் வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக 5 கப்பு வந்து 200 சம்திங் போட்டிருந்தாங்க. சரி, எனக்கு அதில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆக்சுவலாக இது வந்து கெஸ்ட்டுக்கு தான் நான் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து கெஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரியான கப்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, வரவங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு கொஞ்சம் பெரிய கப்ஸாக கலர் கலர் கப்ஸாக ஆர்டர் போடுவேன்னு சொல்லி ஆர்டர் போட்டேன். பட் இது வந்து சாட்டிஸ்ஃபை கிடையாது தான். ஏன்னா நம்ம இங்கே பிடிச்சி குடிக்கும்போது ஒரு விரல் தான் கரெக்டாக உள்ளே போகுது. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்துச்சு. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன் குடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு, பட் ரொம்ப அன்ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து ஆறு கலர்ஸ் வந்து வந்துச்சு. ரெட் கலர் கப்பு வந்து ஒரு orange, green, purple, grey, brown, red ஒன்று, இன்னொன்று எக்ஸ்ட்ரா. ஸோ இது மாதிரி ஆறு கப்ஸ் வந்து உங்களுக்கு வருது. குவான்டிட்டி வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நல்லா நிறையவே ஊற்றி கெஸ்ட்டுக்கு ஓரளவுக்கு, ரொம்ப குட்டியாக ஊற்றி கொடுக்காம ஓரளவுக்கு கெஸ்ட்டு குடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் எனக்கு பிடிக்காத ஒன்று அப்படின்னா இந்த ஹேண்டில் மட்டும்தான். ஸோ இது வந்து பிடிச்சி குடிக்க வாக்கா இல்லை. அதனால இது வந்து ஓரளவுக்கு not satisfy தான். சரி, ஓகே, நமக்கு கெஸ்ட்டுக்கு தானே, என்னைக்காவது ஒரு நாள் தான் வருவாங்க, ஸோ அவங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வச்சுருக்கேன். அண்ட் இந்த விஸ்க் இப்போ நம்ம கேக் செய்யறதுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இது வந்து என்னென்னா கீழே வந்து ஒரு நாப் இருக்குது. இந்த நாபை வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணால் விஸ்க் வந்து வந்துடுது. ஸோ நம்ம அதுக்கப்புறம் நம்ம கிண்டி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்குது. நான் இப்போ ஸ்டோரேஜ் பர்பஸ் அப்படிங்கும்போது இப்படி வச்சா இடம் வந்து நிறைய ஸ்பேஸ் அடைக்குது, ட்ரா க்ளோஸ் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்விஸ்ட் பண்ணிவிட்டு சப்பையாகிடுது. ஸோ ஃப்ளாட்டானோன்னே நீங்கள் இப்படியே கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இதோட speciality. Kind like silicon material மாதிரி இருக்குது, ஆனால் லைட்டாக பிளாஸ்டிக் மாதிரியும் தெரியுது. ஸோ ரெண்டும் மிக்ஸ்டு போல் அந்த மாதிரி இருக்குது. பட் நம்ம இதை எதுலேயும் ஹீட்டாக எதுவும் மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம கேக்கு இல்லைனா நம்ம ரவை மைதா தோசை மிக்ஸ் பண்ணும்போது அது எல்லாமே கூலாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு இது நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினேன். ஸோ இதை இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து ட்ராவலிங் பர்பஸ்க்காக மட்டும் வாங்கியிருக்கேன். ஸோ பிளாஸ்டிக் வந்து ரெக்கமெண்ட் கிடையாது அப்படிங்கிறதுனால ட்ராவலுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நிறைய கோட்ஸ்லாம் இருந்துச்சு. Not all who wander are lost, அது மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரி இப்போ வந்து மார்னிங்னா 7 o'clock good morning, you can do this, இந்த மாதிரியான உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரியான இந்த ஒரு வாட்டர் பாட்டில். ஸோ இதோட ப்ரைஸுமே கொஞ்சம் காஸ்ட்லி தான், 290 சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். ஸோ ஒரு குட்டியான ஒரு ஷாப்பிங் தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் கீழே தெரிவிங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் தேவை அப்படிங்கிறது நான் கொண்டு வர முடியும். So thank you, bye.